எது கார் புக் பண்ணா பைக்கு தங்கம் தராங்களா? எங்கங்க? ஆமாங்க, இப்ப நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா புதிய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல இருக்கக்கூடிய கணேஷ் கார்ஸ் மாருதி சுசுகி அந்த இடத்துல தாங்க நம்ம இருக்கோம். இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா போன வாரம் புக் பண்ண எல்லாருமே கார் புக் பண்ணக்கூடிய எல்லாருக்குமே இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா லக்கி டிரா இருக்கு. இதுல குலுக்கல் முறையில தேர்ந்தெடுக்கக்கூடியவங்களுக்கு சோ யார் வின் பண்றாங்களோ அவங்களுக்கு ஒரு ஸ்கூட்டி, நாலு கிராம் கோல்டு. இன்னும் கொஞ்ச நேரத்துல அந்த நிகழ்ச்சி நடக்க போகுது, அதை தான் நீங்க பார்க்க போறீங்க.
இந்த லக்கி டிரா நல்ல வாடிக்கையாளர்கள் யார் அதிர்ஷ்டசாலி அப்படின்றத நம்ம தேர்ந்தெடுக்க போகிறோம். ஒரு குழந்தையை கூப்பிட்டுக்கலாம். ஒரு பேப்பர் எடுக்கணும். கையை உள்ள விட்டு முதல்ல வந்து கலக்கு, ஒரு கலக்கு கலக்கு, ஒரு கலக்கு கலக்கு. ஆ, இப்போ எடு. அவ்வளோதானா? இதில் கிட்டத்தட்ட நிறைய இருக்கு, குலுக்குனாலே தெரியும்.
First prize two wheeler வந்து மிஸ்டர் சண்முகம் எம். இந்த கஸ்டமர் வந்து டிசையர் புக் பண்ணியிருக்காரு, டாஸ்லிங் ப்ளூ டிசையர், வேலூர் கஸ்டமர். எங்களோட டிஎஃப்ஓ சண்முகம். வாழ்த்துக்கள் மிஸ்டர் சண்முகம் சார். இந்த டூ வீலர் வந்து அவரோட கார் டெலிவரி அப்போ நாங்கள் வந்து Second prize gold coin goes to Mister Santhosh Kumar, Arani branch. அதுவும் டிசையர் கஸ்டமர். எங்களோட சேல்ஸ்மேன் பேர் வந்து வெங்கடேசன். வாழ்த்துக்கள் மிஸ்டர் சந்தோஷ்குமார். இவருக்கான கார் டெலிவரி எடுக்கும்போது இந்த gold coin, so best product தானிஸ்க்லேருந்து four grams gold coin வந்து அவங்க டெலிவரி டைமில் நாங்கள்.
ஓகே, கணேஷ் கார்ஸ்ல இப்பதான் சொன்ன லைவாவே வந்து பாத்தீங்கன்னா யார் இந்த வின் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போறோம். கார் புக் பண்ணக்கூடிய எல்லாருக்கும் ட்ரக் லக்கி டிரால வின் பண்ணது. சோ அவருக்கு தான் நம்ம கால் பண்றோம். அவர் பேர் என்ன சார்? கஸ்டமர் பேர் சண்முகமா? எந்த ஊர் அவரு?
ஹலோ சார், போன வாரம் வந்து கணேஷ் கார்ஸ்ல என்ன கார் புக் பண்ணீங்களா நீங்க?
ஹலோ சார், நீங்கள் சதீஷ் சார், சதீஷா மனோஜ் பேசுகிறீங்களா சார்?
இல்ல இல்ல, நாங்க இங்க ஆபீஸ்ல இருந்து தான் பேசுறோம். நீங்க போன வாரம் வந்து கார் புக் பண்ணீங்களா சார்?
ஆமாம் சார், எட்டாம் தேதி ஆமாம் சார்.
அப்படிங்களா? என்னாச்சு தெரியுமா சார்?
ஆ சார், அதுதான் வந்து புக் பண்ணிட்டோம். ரெண்டாவது உடனே மெசேஜ் இல்லாமல் வந்துட்டு வ- கொடுத்துட்டாங்க. ரிசிப்ட் எல்லாம் கொடுத்துருக்காங்க.
அப்படிங்களா? ஏ- சார் என்ன சார் இப்படி பண்ணிட்டீங்களே சார்?
என்ன சார்?
இப்படி வின் பண்ணிட்டீங்களே சார். நீங்க தான் லக்கி டிரால வின் பண்ணிருக்கீங்க. வாழ்த்துக்கள்.
அப்படிங்களா?
ஆமா, இப்போ உங்ககிட்ட டீம்ல இருந்து பேசுவாங்க, சரிங்களா?
Thank you, thank you sir. Thank you sir.
வாழ்த்துக்கள். இந்த மேனேஜர் பேசுறாரு.
சார் வணக்கம். வணக்கம் சார், நான் ஜெனரல் மேனேஜர் பேசுறேன், பென்ஸ்லின்னு சொல்லி. வணக்கம்.
ஆ ஐயா வணக்கம் ஐயா, நான் சண்முகம், தமிழாசிரியருங்க.
வணக்கம். நன்றி நன்றி ஐயா. ஸோ இப்போ தான் நம்ம லக்கி ட்ரா லைவாக கண்டக்ட் பண்ணோம் சார். யூடியூப்ல லைவ் டெலிகாஸ்ட் பண்ணியிருந்தோம். அஹ் அதுல வந்து நம்ம, ஆமா, நீங்க தான் first prize sir.
ஓ சரி சார்.
Two wheeler உங்களுக்கு தான் வின் பண்ணி வின் ஆயிருக்கு சார். லக்கி ட்ரால உங்களுக்கு தான் வந்திருக்கு சார்.
Thank you sir, மிக்க மகிழ்ச்சி ஐயா.
சரிங்களா? டெலிவரி எடுக்கும்போது வண்டி உங்களுக்கு கொடுப்பாங்க சார். ஃபர்தர் டீடைல் நம்ம சேல்ஸ் டீமை கான்டாக்ட் பண்ணுங்க சார். மனோஜ் உங்ககிட்ட பேசுவார் sir.
Ah okay sir, okay sir, thank you.
Thank you, thank you sir. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். Thank you.
First prize win பண்ணிருக்காரு, ரொம்ப மகிழ்ச்சியில இருக்காங்க. அப்படியே சொன்ன உடனே ஷாக் ஆயிட்டாரு. இந்த வாரமும் கார் புக் பண்ற எல்லாருக்குமே லக்கி டிரா இருக்குங்க. நீங்களும் இந்த லக்கி டிரால சோ காரை புக் பண்ணி பரிசுகளை வின் பண்ணுங்க. நன்றி.